சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த காலங்களில் கணவனும் மனைவியும் சேருவதற்கு முன்பு வெற்றிலை பாக்கு, அதாவது தாம்பூலம் தயாரித்து அதை உண்ட பின்புதான் தாம்பத்தியம் வைத்து கொள்வார்கள் என்றொரு கருத்துக்கள் உண்டு. ஏன் அவ்வாறு தாம்பூலம் தரித்து பின் தாம்பத்தியத்திற்கு செல்வார்கள் என்றால், நம் உடம்பிலிருந்து உயிர் அணுக்கள், அதாவது தாம்பத்தியத்திற்கு பின் வெளியேறும் உயிர் அணுக்கள் என்றே சொல்ல வேண்டும். அது குழந்தைகள் உருவாகுவதற்கு அதுவே காரணம் என்றும் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? அப்படி ஒரு சக்தியான ஆனவை வெளியேறும் பொழுது நம் உடம்பு மிகவும் பலகீனமாகிவிடும். அப்படிங்கிறதுக்காக அந்த பலத்தை கொடுப்பது எது அப்படின்னா, வெற்றிலை பாக்குக்கு தான் அந்த பலத்தை கொடுக்கும் சக்தி உண்டு. இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு உணவு வகைகளுக்கும் ஒவ்வொரு எனர்ஜியை கொடுக்கும் தன்மை உண்டு. அப்போ இந்த தன்மை வெளியேறினால், இந்த தன்மையை கொடுத்தால் அது சரி சமமாகும் உடம்பில் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர் வகுத்த வழி இதெல்லாம். இப்போ அந்த காலங்களில் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் இவ்வாறாக அவர்கள் அந்யோன்யமாக பேசி பழகி தாம்பூலம் தரித்து அதற்கு பின் அவர்கள் அன்பாக இருப்பார்கள் அப்படிங்கிறது எல்லாம் அந்த காலம் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடாது. இந்த காலத்திலும் அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போ அங்கே அன்பும் இருக்க வேண்டும், ஆரோக்கியமும் இருக்க வேண்டும், அனைத்து நிகழ்வுகளும் நடக்க வேண்டும் என்றால் அங்கே இந்த முறை அங்கே இருக்கப்பட வேண்டும், வெற்றிலை பாக்கு. அப்போது இன்னொரு முக்கியமாக நீங்கள் நினைக்கிறது, நாம் அனைவரும் நினைக்கிறது தான், வெற்றிலை பாக்கு என்றால் நாக்கு சிவந்து விடும், மறுநாள் காலையில் நமக்கு நிறைய வெளியிடங்களில் வேலை இருக்கும், அப்போ அது அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் முக்கியமாக இருக்கும். அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் பாக்கை நன்றாக இடித்து, கொட்டை பாக்கு, அதாவது நம்ம வெற்றிலை பாக்கு இறைவனுக்கு படைப்பதற்கு கொட்டை பாக்கு அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம், அதை களிப்பாக்கு என்றும் சொல்வார்கள். அதை நன்றாக இடித்து நீங்கள் பொடி செய்து ஒரு டப்பாவில் நீங்கள் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும் இந்த முறை. அதை எடுத்து வைத்துவிட்டு வெற்றிலைகள் நல்ல பசுமையாக இருக்கின்ற வெற்றிலைகள் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அதை இடித்து உங்களால் வைக்க முடியாது, அது காய்ந்து போனால் அதற்கு உயிரோட்டம் இருக்காது அப்படிங்கிறதுனால. அப்போ இந்த நீங்கள் 2 வெற்றிலை அந்த பாக்கு பொடி வச்சு நீங்கள் மென்று அதை நீங்கள் உள்ளே சுவைத்து விட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நாக்கு சிவக்காது.
அப்போ எங்களுக்கு இந்த வெற்றிலை என்பது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பாக்கு மட்டுமே கொஞ்சமாக, அதாவது ரொம்ப எடுத்துக்கக்கூடாது, 2 கொட்டை பாக்குகள் அளவு நீங்கள் அந்த பொடியை விகிதமாக எடுக்கணும். உள்ளே எடுத்து நீங்கள் நீர் குடித்து விட்டு அது ரொம்பவே நல்லது. இப்போ உங்களுக்கு எளிதான முறையாகி விட்டது. பாக்கு என்றொரு தன்மை அங்கே இருக்கும் பொழுது பாக்கு துவர்ப்பு சக்தி உள்ளது. உங்கள் உடம்புக்குள் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி 2 பேருக்கும் நல்ல ஒரு இருக்கும். பால், பழங்கள், இன்னும் நிறைய வகைகள் எதுவாக இருப்பினும் இந்த வெற்றிலை பாக்குக்குள்ள அந்த சத்து, வெற்றிலை பாக்கு என்றால் அதில் நிறைய சத்துக்களும் ஆகர்ஷணங்கள், உணவில் ஆகர்ஷணம் என்பது ஒரு கூட்டு சேர்க்கை என்பது உடம்பு ரீதியாக நமக்குள் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பது, ஒரு அன்பான சிநேகிதத்தை கொடுப்பது, இது அனைத்தும் இந்த வெற்றிலை பாக்குக்கு உண்டு. பொதுவாக சொல்லப்போனால் வெற்றிலை விஷ்ணுவாகவும் பாக்கு சிவனாகவும் சொல்லலாம். என்ன ஒரு கணவன் மனைவிக்கு நாம் விஷ்ணுவையும் சிவனையும் குறிக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் அதில் அவர்கள் வரும் நீர்நிலையும் நெருப்பு நிலையும் கொண்டவர்கள். அதற்காக நாம் இப்படி அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது தெய்வீக சக்தியும் உடம்பு ஆரோக்கியத்திற்கும் அனைத்திற்கும் ஏற்றாற்போல்தான் இந்த வகையை முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். காலப்போக்கில் மறைந்துவிட்ட ஒன்று, இதனை பயன்படுத்தலாம் எளிதான முறையில். இப்போ நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, நம்ம தூள் பண்ணி பாக்கு வச்சுக்கலாம், அதை நாம் சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உடம்பு உங்களுக்கு அந்த சோர்வு வராமல் இருக்கும். சோர்வு என்பது வந்தாலே நம்ம எதுவுமே மகிழ்ச்சியாக இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலங்களில் சாப்பிட்டவுடன் வெற்றிலை பாக்கு போடணும் அப்படின்னு. அப்போ இதற்காக தான் மறைமுகமாக முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்பது தெளிவாக புரிந்து நாம் அவ்வாறெல்லாம் செய்ய முடியவில்லை என்றால் இவ்வாறு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். அது துவர்ப்பு நம்ம நிறைய உடம்புல சேர்த்துக்கிட்டால் அந்த தொண்டை அடைப்பது போல் இருக்கும். அதற்காக வெந்நீர் எடுத்துக்கொள்ளலாம். பாக்குத்தூள் கொஞ்சமாக நீங்கள் போட்டுட்டு அதில் வெந்நீர் சேர்த்து வெந்நீரை நீங்கள் உடனடியாக குடித்து விட்டால் உங்கள் உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது நல்ல விதமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு இது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.